அட்டகாசமான சுவையில் சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ் சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட்டு. எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாமா? ஒரு மிக்சிங் பவுலில் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு குடமிளகாயை இது போல் நீளமாக நறுக்கி சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாய் பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலையை, வறுத்த வேர்க்கடலையை இந்த போல் கொரகொரப்பாக அரைச்சி சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து இது போல் பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக கடாயில் தாளிப்பு கொடுத்துங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் துருகிய இஞ்சி, 1 டீஸ்பூன் பொடியாக நறுக்குன பூண்டு சேர்த்துட்டு லேசாக இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க மிதமான தீயில. இப்போ நம்ம கலந்து வச்சிருக்க காயை சேர்த்துட்டு 4 நிமிஷத்துக்கு மிதமான தீயில நல்லா வதக்கி வேக வச்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்துட்டு இது நல்லா 1 நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கோங்க. புளிப்பில்லாத 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இதை கொதிக்க வச்சிங்கன்னா அட்டகாசமாக ஒரு சைட் டிஷ் ரெடிங்க. கொத்தமல்லி தூவியாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.